மதுரையில் வரதட்சணை கேட்டு போலீஸ்காரராக பணிபுரியும் கணவர் தாக்கியதில் ஆசிரியரான மனைவி படுகாயம். மனைவியை தாக்கியது குறித்து தனது தங்கையிடம் காவலர் பேசுவது போன்ற ஆடியோ வெளியாகி அதிர்ச்சி.
அழுது அழுது இல்ல, பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ எனக்கு
பேசுறேன் எரிச்சலா வரும். வாய மூடி வாய மூடின்னு வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டையை பிடிச்சி நெம்பு நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிடுச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் காலையில வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு, வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.